சிறுதானியம்லாம் போட்டு, எல்லா சிறுதானியமும் போட்டு நம்ம வந்து கவுனி அரிசி, அதுக்கப்புறம் கேப்பை, நம்ம வீட்டரிசி எல்லாம் போட்டு நம்ம தோசை செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. இதோட ரீகேப் பார்த்துடலாம் வாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இதில் நிறையா வந்து ஃபைபர் சத்து இருக்குங்க. ஃபைபர்னால் நார் சத்து இருக்குது, நல்லா ப்ரோட்டீன் இருக்குது. கான்ஸ்டிபியூஷனுக்குலாம் வந்து இது ரொம்பவே வந்து கை கொடுக்கும். குயிக்காக வந்து ஒரு ரீகேப் பார்த்துட்டு வந்துடுவோமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கவுனி அரிசியில் 1 கிலோ, கேப்பையில் 1 கிலோ, கம்பு, சோளம் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் அளந்து போட்டது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனியில் வந்து ஒரு ஆளாக்கு, கேப்பையில் ஒரு ஆளாக்கு, நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆளாக்கு போட்டுக்கிட்டேங்க. இதுக்கு வந்து 4:1ன்ற பதத்தில் வந்து உளுந்து, கருப்பு உளுந்து, முழு உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். தொலி உரிக்காதது. நீங்களும் வந்து இப்போல்லாம் வந்து தொலி உரித்து தான் போடுறாங்க. ஸோ தொலி உரிக்காமல் முழு உளுந்து இந்த மாதிரி ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் நல்லா ஓவர் நைட் 8 மணி நேரம் ஊற வச்சிடணும். இந்த பெரிய உளுந்துமே கருப்பு உளுந்தில் ஓவர் நைட்டு தாங்க ஊறணும். தொலி உளுந்து வந்து சீக்கிரம் ஊறிடும். இது வந்து சீக்கிரம் ஊறாது. முழு உளுந்தில் நல்லா ஆட்டாங்கல்ல தான் வச்சு நான் ஆட்டி எடுத்துக்கிட்டேன். டெக்ஸ்சர் பாருங்கள், நல்லா வந்து ஒரு கெட்டிப்பதமாக இருக்குது. ஸோ வேணும்னா நம்ம கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இட்லி பானையில் வச்சு ஆவி வர்ற வரைக்கும் அந்த தண்ணியை வந்து கொதிக்க விட்டுட்டு நமக்கு இப்போ தேவையான அளவு வந்து நான் எடுத்து ஊற்றுறேன். நான் எடுத்து ஊற்றுறப்பயே பாருங்கள், தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியுமே பார்த்துக்கோங்க, அந்த டெக்ஸ்சர் வந்து நல்ல ஒரு கெட்டிப்பதமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ஊற்றி நான் 2 தட்டுலையும் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ரொம்பவே சத்தானதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இப்போ இருந்தே 2 வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலே இதோட சத்து முழுமையாக வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெலாம் வந்து இது வித்தியாசமாக தெரியும். அதனால தான் குழந்தைங்கள்லேருந்தே இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மலம் வந்து ஈஸியாக வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு கான்ஸ்டிபேஷன்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மலம் நல்லா வெளியேறுங்க. சூப்பராக வந்து இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்களேன், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது. ஆனால் இந்த சிறுதானிய இட்லி வந்து சூடாக சாப்பிட்றத விட கொஞ்சம் லேசாக வெது வெதுன்னு ஆற விட்டு சாப்பிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நான் தோசையும் ஊற்றி காட்டியிருக்கேங்க. தோசையும் அவ்வளோ அருமையாக வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் மொறுமொறுப்பு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வேணும்னா மூடி போட்டு மூடி வச்சுக்கிறலாம். நல்லெண்ணெய் மட்டும்தாங்க, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து நிலக்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டேங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி சத்தான சாப்பாடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.